மௌனிகா ஸ்ரீ ரெடி, கூடைக்குள்ள பந்து போடுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க மௌனிகாவுக்கு. மகிழன் ரெடி, கூடைக்குள்ள பந்து போடுங்க. எட்டி போடுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க மகிழனுக்கு. வெற்றி ரெடி, கூடைக்குள்ள பந்து போடுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க வெற்றிக்கு. சுஸ்மிதா ரெடி, கூடைக்குள்ள பந்து போடுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க சுஸ்மிதாவுக்கு. யசிக் போடுங்க. கை மேலே தூக்கி எட்டி போடுங்க. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் இருக்கு, எட்டி போடுங்க. யாசிக் போடுங்க. ஏ வெரி குட், கிளாப் பண்ணுங்க யாசிக்கு. அருத்ரா ரெடி, கூடைக்குள்ள பந்து போடுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க அருத்ராக்கு. தன்யா ரெடி, கூடைக்குள்ள பந்து போடுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க தன்யாவுக்கு. நித்யா ரெடி, கூடைக்குள்ள பந்து போடுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க நித்யாவுக்கு. சம்மே கூடைக்குள்ள பால் போடுங்க. போடுங்க. ஆ வெரி குட், கிளாப் பண்ணுங்க சம்முக்கு. இதெல்லாம் ரெடி, கூடைக்குள்ள பந்து போடுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க இதெல்லாக்கு. யோஜனா ஸ்ரீ ரெடி, கூடைக்குள்ள பந்து போடுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க யோஜனாக்கு. யாழினி ரெடி, பால் கூடைக்குள்ள போடுங்க. ஏ வெரி குட், கிளாப் பண்ணுங்க யாழினிக்கு. கிருதிலயா ரெடி, கூடைக்குள்ள பந்து போடுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க கிருதிக்கு. அதர்வா ரெடி, கூடைக்குள்ள பந்து போடுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க அதர்வாக்கு. ஹேசிகா ரெடி, கூடைக்குள்ள பந்து போடுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க ஹேசிக்கு. யோகேஷ் ரெடி, கூடைக்குள்ள பந்து போடுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க யோகேஷ்க்கு. சித்தார்த் ரெடி, கூடைக்குள்ள பந்து போடுங்க. எடுத்து நல்லா போடுங்க, கூடைக்குள்ளேயே உழுவுல. நின்று போடுங்க, நின்று தூக்கி போடுங்க. அங்கே நின்று பக்கத்தில் நின்று போடுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க சித்தார்த்துக்கு. இளமாறன் ரெடி, கூடைக்குள்ள பந்து போடுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க இளமாறனுக்கு. கதிரவன் ரெடி, கூடைக்குள்ள பந்து போடுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க கதிரவனுக்கு. தீக்ஷிகா ரெடி, கூடைக்குள்ள பந்து போடுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க தீக்ஷிகாவுக்கு. தர்சிகா ரெடி, கூடைக்குள்ள பந்து போடுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க தர்சிகாவுக்கு. கருப்சாமி ரெடி, கூடைக்குள்ள பந்து போடுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க கருப்சாமிக்கு. யாழினி ரெடி, கூடைக்குள்ள பந்து போடுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க யாழினிக்கு.